வாழ்த்து வழங்கி பாரதிய ஜனதா கட்சி தேனி மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் பி சி பாண்டியன் அவர்களை இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்கி, பெருங்கோட்ட பொறுப்பாளர் கதிரை நரசிங்க, துணைத் தலைவர்கள் லிங்கப்பன் ஜெயராமன் அவர்களுக்கு, தேனி மாவட்டத்தில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய மாவட்ட தலைவர் ஜீவா சின்னபாண்டி அண்ணன் அவர்களுக்கு, மாவட்ட பொதுச் செயலாளர் பாண்டியராஜன் அவர்களுக்கு, விவசாய அணியினுடைய மாநில தலைவர் எஸ் எஸ் செல்வம் பண்ணையார் அவர்களுக்கு, மாவட்ட சென்னிமணி கணேசன் அவர்களுக்கு, ஜே பி ராஜா அவர்களுக்கு, நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் விமல்ராஜ் அவர்களுக்கு, ரமேஷ் அவர்களுக்கு, கருப்புசாமி அவர்களுக்கு, மணிகண்டன் அவர்களுக்கு. இன்னைக்கு தமிழகத்துல உண்மையாலும் ஒழிக்கப்பட வேண்டியது என்ன? எதை ஒழிச்சு கட்டணும்? எதை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் டெங்கு ஒழித்து கட்டணும், டி. மலேரியா ஒழித்து கட்டணும், எம். கொசுவை ஒழிச்சு கட்டணும், கே. D M K. உண்மையாலுமே தமிழகத்தில் நாம் ஏதாவது ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் டிஎம்கேவை ஒழித்து கட்ட வேண்டும். அந்த குடும்ப ஆட்சியை ஒழித்து கட்ட வேண்டும். ஒரே ஒரு குடும்பத்திற்காக நடக்கக்கூடிய ஆட்சியை ஒழித்து கட்ட வேண்டும். மகனுக்கும் மருமகனுக்கும் ஊழல் செய்வதற்காக ஆட்சி நடத்தக்கூடிய அந்த டிஎம்கே கட்சியை ஒழித்து கட்ட வேண்டும். அதனால்தான் சூசகமாக பட்டத்திரவரசர் உதயநிதி ஸ்டாலினே சொல்லிட்டாரு, டெங்கு, மலேரியா, கொசு, டி எம் கே. அதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நிச்சயமாக நீங்கள் ஒழித்து கட்டுவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது சகோதர சகோதரி. கடைசியாக நேற்று ஒரு ஜோக் பார்த்தோம். நான் நம்ம நண்பர் சீரியஸாவே பேசிட்டோம். நேற்று ஒரு ஜோக் பார்த்தோம், ஒரு மீம். சந்தானமும் உதயநிதி ஸ்டாலினும் இருக்கிறாங்க. உடனே சந்தானம் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, தம்பி உங்க அப்பாட்ட போன் போட்டு எனக்கு போன் பண்ண வேண்டாம்னு சொல்லு. உதயநிதி ஸ்டாலின் சந்தானத்தை கேட்கிறாரு, ஏம்பான்னு கேட்கிறார். உங்க அப்பா நேத்துல இருந்து போன் பண்ணி சந்தானத்துக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் என்ன பிரச்சனை, சந்தானத்துக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. நான் சொன்னேன், அண்ணே அது சந்தானம் இல்லைன்னே சனாதன தர்மம்னு சொன்னேன். அதனால தயவு செஞ்சு உங்க அப்பாவை எனக்கு போன் பண்ண வேண்டாம்னு சொன்னேன். அந்த அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ளாமல் பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்தியா வேண்டாம் என்று சொன்னவர், பிரிவினைவாதம் பேசியவர், தமிழ்நாடு தனிநாடு என்று பேசியவர், இன்னைக்கு இந்தியா என்கின்ற கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றார். இதை விட கேலி கூத்து எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? இந்தியா என்கின்ற வார்த்தையே பேசாத மு க ஸ்டாலின் அவர்கள் என இந்தியா கூட்டணியில் இருந்து கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தோற்கடிக்கப் போகின்றனர் என்று கிளம்பி இருக்கின்றார். நிச்சயமாக வருகின்ற காலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆண்டிப்பட்டியிலிருந்து மிக உறக்கமாக நீங்கள் மிக உறக்கமாக நீங்கள் சொல்லுவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை வர வேண்டும், அவருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த மலையில கூட பொறுப்படுத்தான். மழை வருவது நல்லது, மழை வந்தால் நல்லது.
அதுவும் கனமழை வராம ஆண்டிப்பட்டியில நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை வந்திருக்கும் பொழுது தூறல் வருகிறது. வருண பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக எந்த காரணத்திற்காக எண்மண் எண் மக்கள் யாத்திரை சென்று கொண்டிருக்கிறதோ அதனுடைய லட்சியம் நிறைவேறும் என்கின்ற ஆசீர்வாதம் வருண பகவான் ஆண்டிப்பட்டியிலே நம்ம அனைவருக்கும் கூட கொடுத்திருக்கின்றார். அதனால் வருண பகவான் அவர்கள் நன்றியை தெரிவித்து இந்த அற்புதமான கூட்டத்துல மழையை கூட பொருட்படுத்தாமல் வீதியிலே வரும் பொழுது தாய்மார்கள், மகளிர்கள், பிள்ளைகள், பள்ளிக்கு போகக்கூடிய சகோதர சகோதரிகள், பெரியோர்கள் அனைவருமே நின்று என் மண் என் மக்கள் யாத்திரையை வாழ்த்திருக்கின்றீர்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் ஒரு முறை மூன்றாவது முறை வர வேண்டும் என்கின்ற குரலை உறக்கமாக இங்கிருந்து சொல்லி இருக்கின்றீர்கள். உங்களுடைய பாதத்தை எல்லாம் தொட்டு வணங்கி இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிப்பது என்னுடைய கடமையாக இருக்கிறது. பெரிய பிரச்சனை என்பது வைகை அணையை தூர்வாராம வச்சிருக்கிறார். வைகை அணை என்பது உங்களுடைய தொகுதியில் இருந்தாலும் கூட வைகை அணையிலிருந்து குடிநீர் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்குது. வைகை அணையினுடைய பாசனம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கு. அதனால் நீங்க என்னதான் சொன்னீங்கனாலும் விவசாயிகளுக்கு எதிரான அரசு திமுக. அவங்க எதுவும் செய்ய போறது கிடையாது. ஏமாத்துவதற்கு மட்டும்தான் திமுக இருக்கு. அதனால் உங்களுக்கு உறுதிமொழி கொடுத்து விட்டு செல்கின்றோம். இவர்கள் செல்கின்ற நாள் இதெல்லாம் மோடி ஐயாவுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும். இவங்க பணம் செலவு செல்லைன்னா மேலிருந்து பணத்தை கொண்டு வரோம். செய்கின்ற கடமையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் தவறிக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய விவசாய அணி கடந்த ஒன்றரை வருஷத்துல இரண்டு முறை ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கின்றார்கள் வைகை அணையை தூர்வார வேண்டும் என்று. வைகை அணையை தூர்வாருவதற்கு மனசில்ல. குறிப்பாக ஆண்டிப்பட்டி தொகுதி கிடைக்கக்கூடிய அந்த பயனை கொடுப்பதற்கு திமுகவுக்கு மனசில்ல. அதனால் உங்களோடு இருந்து தொடர்ந்து போராடுவோம் என்கின்ற நம்பிக்கையை சொல்லி, எப்படி ஏழை மக்களுக்கு பாரத பிரதமருடைய திட்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதோ அது ஊழல் இல்லாமல் தொடர்ந்து வருவதற்கு மற்றும் ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. ஊழல் ஆட்சியின் பக்கம் சாயாதீர்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று சொல்லி உங்களுடைய பாதத்தை எல்லாம் தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.